வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் தொடக்க நூலில் இருபத்து ஐந்தாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் இரண்டு புள்ளி ஒன்று சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் ஆபிரகாமின் ஏனைய வழிமரபினர் ஆபிரகாம் கெட்ரூரா என்ற பெயருடைய வேறொரு பெண்ணை மணந்து கொண்டார் அவர் அவருக்கு சிம்ரான் யோக்சான் மெத்தான் மிதியான் இசுவாக்கு சூவாகு என்பவர்களை பெற்றெடுத்தார் யோக்சான் சோபாவையும் தெதானையும் பெற்றான் தெதானின் புதல்வர் ஆசூரியம் லெத்தூசிம் இலையுமியும் ஆவர் மிதியானின் புதல்வர் ஏர் அனோக்கு அபிதா எல்தாயா ஆவர் இவர்கள் அனைவரும் கெட்ரூராவின் ஆபரகாம் தமகன் ஈசாக்கிற்கு தமக்குரிய செல்வங்கள் அனைத்தையும் கொடுத்தார் ஆனால் அவருடைய மறுமனைவியின் பிள்ளைகளுக்கு அன்பளிப்புகளை கொடுத்து தாம் உயிரோடு இருக்கும் போதே தம் மகன் ஈசாக்கிடமிருந்து பிரித்து கீழ்திசை நாட்டிற்கு அனுப்பிவிட்டார் ஆபிரகாமின் இறப்பு ஆபிரகாம் நூற்று எழுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தார் அவர் முதியவராகி நிறைந்த வாழ்நாள்களை கடந்து நல்ல நரை வயதில் இருந்து தம் மூதாதையரோடு சேர்த்து கொள்ளப்பட்டார் அவர் புதல்வர்களாகிய ஈசாக்கும் இஸ்மையேலும் மம்ரே நகருக்கு கிழக்கே இத்தியனான சோவாரின் மகன் எப்ரோனுடைய நிலத்தில் இருந்த மக்பேலா குகையில் அவரை அடக்கம் செய்தனர் அவர் அந்த நிலத்தை தான் இத்தியரிடமிருந்து விலைக்கு வாங்கியிருந்தார் அதில் அவர் தம் மனைவி சாராவோடு அடக்கம் செய்யப்பட்டார் ஆபிரகாம் இறந்தபின் அவர் மகன் ஈசாக்கிற்கு கடவுள் ஆசி வழங்கினார் பெயர்லகா இரோயி என்ற இடத்தில் ஈசாக்கு வாழ்ந்து வந்தார் சாராவின் பணிப்பெண்ணும் எகிப்தியலுமான ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற மகனான இஸ்மையேலின் வழிமரபினர் பின்வருபவராவர் பிறந்த வரிசையின்படி இஸ்மையேலின் புதல்வரின் பெயர்கள் இஸ்மையேலின் மூத்த மகன் நெபயோத்து கேதார் அத்வியேல் மிப்சாம் மிசுமா தூமா மாசா அதாது தேமா எற் நாபிசு கேதமா இவர்களே இஸ்மையேலின் புதல்வர்கள் பன்னிரண்டு குலங்களின் தலைவர்களான இவர்கள் தம் குடியிருப்புகளுக்கும் பாளையங்களுக்கும் தம் பெயர்களையே இட்டனர் இஸ்மையேல் மொத்தம் நூற்று முப்பத்தேழு ஆண்டுகள் வாழ்ந்தபின் இறந்தார் அவர் இறந்து தம் இனத்தாரோடு சேர்த்து கொள்ளப்பட்டார் அவர்கள் அபிலாவுக்கும் சூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் வாழ்ந்து வந்தனர் இது எகிப்திற்கு கிழக்கே அசிரியா வரை உள்ளது இவர்கள் தங்கள் சகோதரர்கள் அனைவரையும் விட்டு பிரிந்து வாழ்ந்தனர் ஏசா பிறப்பு ஆபிரகாமின் மகன் ஈசாக்கின் வழிமரபினர் பின்வருபவராவர் ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றார் ஈசாக்கிற்கு நாற்பது வயதான போது பதான் ஆறாமை சார்ந்த அரமேயன் பெத்துவேலின் மகளும் அரமேயன் லாபானின் சகோதரியுமான ரெபேக்காவை மணந்து கொண்டார் ஈசாக்கு மலடியாயிருந்த தம் மனைவிக்காக ஆண்டவரிடம் மன்றாடினார் ஆண்டவரும் அவர் மன்றாட்டைக் கேட்டருளினார் அவர் மனைவி ரெபேக்கா கருத்தரித்தார் ஆனால் அவருடைய கருப்பையில் இருந்த புதல்வர்கள் தங்களுக்குள் முட்டி மோதிக்கொண்டனர் அதை உணர்ந்த அவர் எனக்கு இப்படி நடப்பது ஏன் என்று ஆண்டவரிடம் கேட்கச் சென்றார் ஆண்டவர் அவரை நோக்கி உன் கருப்பையில் இரு இனங்கள் உள்ளன உன் வயிற்றிலிருந்தே ஈரினத்தார் பிரிந்திருப்பர் ஓரினம் விட வலிமை மிக்கதாயிருக்கும் மூத்தவன் இளையவனுக்கு பணிந்திருப்பான் என்றார் அவருக்கு பேறுகாலம் நிறைவுற்ற போது இரட்டை பிள்ளைகள் கருப்பையில் இருந்தன முதலாவது வெளிவந்த பிள்ளை செந்நிறமாகவும் அவன் உடல் முழுவதும் முடிமயமாகவும் இருந்தது எனவே அவனுக்கு ஏசா என்று பெயரிட்டனர் இரண்டாவது பிள்ளை தன் சகோதரன் ஏசாவின் குதிங்காலைக் கையால் பற்றி கொண்டு வெளிவந்தான் எனவே அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிடப்பட்டது அவர்கள் பிறந்தபோது ஈசாக்கிற்கு வயது அறுபது ஏசா தலைமகன் உரிமையை விற்றுவிடல் இருவரும் வளர்ந்து இளைஞரான போது அவர்களுள் ஏசா வேட்டையில் வல்லவனாய் திறந்தவெளி மனிதனாய் வாழ்ந்து வந்தான் ஆனால் யாக்கோபு பண்புடையவனாய் கூடாரத்தில் உறைபவனாய் வாழ்ந்து வந்தான் ஏசா வேட்டையாடி தந்த உணவின் பொருட்டு ஈசாக்கு அவன் மேல் அன்பு கொண்டிருந்தார் ரெபேகாவோ யாக்கோபின் மீது அன்பு கொண்டிருந்தார் ஒருநாள் யாக்கோபு சுவையான கூழ் சமைத்துக் கொண்டிருந்த பொழுது ஏசா களைத்துப் போய் திறந்த வெளியில் வந்தான் அவன் யாக்கோபிடம் நான் களைப்பாய் இருக்கிறேன் இந்த செந்நிற சுவையான கூழியில் எனக்கு கொஞ்சம் கொடு என்றான் அவனுக்கு ஏதோமென்னும் பெயர் வழங்கியதற்கு இதுவே காரணம் யாக்கோபு அவனை நோக்கி உனது தலைமகன் உரிமையை இப்போதே எனக்கு விட்டுவிடு என்றான் அவன் நானோ சாகப்போகிறேன் உரிமையால் எனக்கு என்ன பயன் என்றான் யாக்கோபு இப்போதே எனக்கு ஆணையிட்டுக் கொடு என்றான் எனவே ஏசா ஆணையிட்டு தலைமகன் உரிமையை யாகோவுக்கு விற்றுவிட்டான் யாக்கோவு ஏசாவுக்கு கொஞ்சம் அப்பமும் சுவையான பயிற்றங்கூழும் கொடுக்க அவனும் தன் வழியே சென்றான் இவ்வாறு ஏசா தன் தலைமகன் உரிமையை அவமதித்தான் நாம் ஆயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது அதிகாரங்களில் இருபத்தைந்து அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்